நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல டிராக்டரை விவசாயத்துறையில எப்படி எல்லாம் பயன்படுத்தி அதோட ஓட்டத்தை அதிகப்படுத்துறது அப்படின்றத நிறைய வீடியோல பார்த்தோம். இன்னைக்கு டிராக்டரை வந்து கமர்ஷியல் அப்ளிகேஷன்லையும் பல வகையில நாம பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நாங்க ஏற்கனவே கொடுத்த ஒரு மிஷினை வீடியோல பார்த்துட்டு 200 கிலோமீட்டர் தள்ளி எங்களோட வாடிக்கையாளர் ஒருத்தர் இன்னைக்கு வந்து இந்த எலக்ட்ரிக் போல் எரெக்ஷன் மிஷினை நம்மகிட்ட இன்னைக்கு ஃபிட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. இந்த எலக்ட்ரிக் போல் எரெக்ஷன் மிஷினை பயன்படுத்துற மூலமா 11 மீட்டர் எலக்ட்ரிக் போல ஒரே டிராக்டரை பயன்படுத்தி குழி போட்டு எடுத்து நிறுத்தி ஃபிட் பண்ண முடியும். எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா மெக்கனைசேஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கருவியில உருவாயிருக்கு. இந்த கருவி வாங்கி பயன்படுத்துற மூலமா ஒரு கம்பத்துக்கு இந்த அளவுன்றத கிட்டத்தட்ட 1000 ரூபாய்ன்றது அடிப்படையில் இருந்து மாத வாடகைக்கு 40,000 ரூபாய்க்கு விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பல வகையில இந்த டிராக்டர் வந்து பயனுள்ள வகையில் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. இந்த மிஷினை பயன்படுத்துறதுனால ஏற்கனவே செலவு பண்ணிட்டு இருக்கிற இடத்துல பாதிக்கு பாதி செலவு மிச்சப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நேரத்தையும் மிச்சப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களும் உங்களோட டிராக்டரை இந்த மாதிரி பல கமர்ஷியல் அப்ளிகேஷனுக்கு பயன்படுத்த விருப்பப்பட்டீங்கனால் எங்கள்கிட்ட ஃபோர்க் லிஃப்ட், லோடர்ஸ், டோசர் இந்த மாதிரி பல அப்ளிகேஷன் நாங்கள் கமர்ஷியலாக கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி மிஷினரி வாங்க விருப்பப்பட்டால் அதுக்கு தேவையான கடன் உதவி நாங்கள் செஞ்சு கொடுத்து உங்க இடத்துக்கு நாங்கள் டெலிவரி செய்வதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இதை பத்தி நீங்க மேலும் தகவல் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டால் கீழே ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அல்லது எங்கள் கிளைகள் நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் இருக்கு. இந்த கிளைகளை கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான உதவிகள் நாங்கள் செய்ய ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.